ஓரணியில் தமிழ்நாடுன்றார். வீடு வீடா வந்து இப்ப உறுப்பினர் சேர்க்கிறாங்க, ஆதார் கார்டு வாங்குறாங்க, உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு, உங்களுடைய பேன் கார்டு, பேங்க் அக்கவுண்ட் இல்லையா, உங்களுடைய ஐடி, பாஸ்போர்ட் எது இருந்தாலும் இன்னைக்கு பூரா குறிச்சிட்டு போறேன். எதுக்கு?
அந்த அக்கா ஒரு பேப்பரை கொடுப்பாங்களா, அதை மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க.
எது வேணா பாருங்க, பேப்பரை கொடுத்து அதை எல்லாத்தையும் நீ எழுதி கொடுக்க சொல்றேன். என்னங்க இது? நாடா சுடுகாடா? நம்ம வந்து ஓட்டு போடணும். நான் கேட்கிறேன், 2014 யாரை நம்பி அம்மா தனித்து நின்றாங்க? தமிழ்நாட்டு மக்களை நம்பித்தானே நின்றாங்க. நீ எங்க நிக்க முடியுமா? என்னை கூட்டணி கட்சி இல்ல இங்க எல்லாம் கம்யூனிஸ்ட், இதுக்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கோட்டை ஒரு காலத்துல. கம்யூனிஸ்டுக்காரங்களா இன்னைக்கு சோரம் போயிட்டாங்க, கட்சி அடமானம் வச்சுட்டாங்க கூட்டணின்னு சொல்லிட்டு. அந்த போர்க்குணமே இல்ல. மக்களுக்கு ஒரு பாதிப்பு வருதா போராட்டம் பண்றது கம்யூனிஸ்ட் தான். இன்னைக்கு மக்களை இன்னைக்கு நடுத்தருவில் விட்டுட்டு கம்யூனிஸ்ட் இன்னைக்கு என்னைக்கு கையேந்தி காசு வாங்கினா திமுக அன்னைக்கே கொள்கையை அடமானம் வச்சுட்டான்.